வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு அடுத்த தேவிகாபுரம் அதிமுக நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழாவில் மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன், ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கிளை கழக நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினர். இதில் மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் பேசிய போது, புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை கிளை கழக நிர்வாகிகள் கொண்டு சென்று சம்பந்தப்பட்ட உறுப்பினரிடம் வழங்க வேண்டும். வரும் சட்டசபை தேர்தலில் ஆரணி தொகுதி அதிமுகவின் கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் மீண்டும் முதல்வராக வருவது உறுதி. அப்போது திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் கொண்டு வரப்படும். இதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். இதில் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் சங்கர், நகர செயலாளர் அசோக்குமார், மாவட்ட கவுன்சிலர் கோவிந்தராஜ், பொருளாளர் வேலு, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஜெயசங்கரமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர்கள் டாக்டர் கணேஷ், ஜெயபிரகாஷ், முன்னாள் கவுன்சிலர் மணிகண்டன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆனந்த், பேரவை துணை செயலாளர் பிச்சைமுத்து, ஒன்றிய செயலாளர் விமல்ராஜ், முன்னாள் ஊராட்சி செயலாளர் சீனிவாசன், கிளை கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
யார் வேணாலும் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும் என்பதை கருத்தில் கொண்டு இங்க இருக்கிற நீங்க நாளைக்கு என்ன மாதிரி ஒரு மாவட்ட செயலராக இதே மண்டபத்தில் மைக் பிடிச்சி பேசக்கூடிய காலமும் விரைவில் உங்க கைக்கு வரும்ன்றதை நான் எடுத்து கூறி, தயவு செய்து கனவு காணுங்கள், உண்மையாக உழைங்க, கார்டை கரெக்டாக கொண்டு போய் சேருங்க. அதே மாதிரி நம்முடைய அம்மா திட்டங்கள்லாம் வீட்டில் இருக்கிற லேடிஸ் கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள அக்கம் பக்கம் சொல்ல வச்சு வாய்மொழி பிரச்சாரமும் ரொம்ப முக்கியமானது. அதே போல இந்த கட்சி தேர்தல் முடிஞ்ச உடனே உடனே நமக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல் வர இருக்கின்றது. அடுத்து 1.5 வருஷத்துக்குள்ள சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. எப்படி 3 முறை தொடர்ச்சியாக ஆரணி சட்டமன்ற தொகுதி ஆற்றி கடித்த தொகுதியாக திகழ்கின்றதோ அதே மாதிரி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் யாரை அடையாளம் காட்டினாலும் அவர் ஆரணி சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு இந்த தேவிகாபுரம் ஊராட்சி மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்பதனை நம்பிக்கையோடு எடுத்து கூறி, கொடுத்த வாய்ப்பினுக்கு நன்றி கூறி, அது மட்டுமல்ல, அதே போல இந்த கட்சியில எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் நம்ம ஒன்றியத்தில் நடக்கிற நிகழ்ச்சிக்கு மட்டும் போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விட்டுறாதீங்க. ஆரணி சட்டமன்ற தொகுதி உங்களுக்கானது. ஆரணி சட்டமன்ற தொகுதி எந்த மூலையில எந்த நிகழ்ச்சி நடந்தாலும், எந்த பொதுக்கூட்டம் எந்த ஒன்றியத்துல எந்த ஊர்ல நடந்தாலும் இங்க இருக்கிற ஒரு ஒரு கிளை செயலரும் ஒரு ஒரு பொறுப்பாளரும் கண்டிப்பா வந்து கலந்துக்கணும். ஆர்ப்பாட்டம் போராட்டம் இன்றைக்கு இருக்கிற விடிய அரசை எதிர்த்து நம்ம எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினாலும் தேவிகாபுரத்தில் இருக்கிற ஒரு ஒரு பொறுப்பாளரும் ஒரு ஒரு கிளை செயலரும் கண்டிப்பா.